அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இந்த பதிவில் வியந்து மிரள வைக்கும் சிவனின் செயல்களை பற்றியும் திருவண்ணாமலை தீபத்திற்கு பின்னால் இருக்கும் அறிவியல் காரணங்கள் பற்றியும் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழு பதிவையும் முழுவதுமாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானை ஆராதிப்பதற்காகவும் அவரிடமிருந்து ஆசிகள் பெறுவதற்காகவும் திருக்கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீபம் தமிழர்களின் பழமையான பண்டிகையாகும். அகநானூறு போன்ற நூல்களில் திருக்கார்த்திகை தீபம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்கார்த்திகை நாளன்று சிவபெருமான் காட்டி அருளிய ஜோதியை எல்லோரும் காணும்படி காட்டி அருள வேண்டும் என்று மகாவிஷ்ணுவும் ஸ்ரீ பிரம்மாவும் கேட்டதன் விளைவாக திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. பெரும் தீபங்கள் ஏற்றுவதால் புயல் தோன்றுவது தடுக்கப்படும் என்றும் தோன்றிய புயலின் வேகம் தணிக்கப்படும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. திருக்கார்த்திகை தீபத்தன்று சிவாலய கோபுர உச்சியில் தீபம் ஏற்றி பஞ்சமூர்த்திகளுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. கார்த்திகை தீபம் தோன்றிய வரலாறு. பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையில் யார் உயர்ந்தவர் என்ற விவாதம் நடந்து கொண்டிருந்தது. அப்போது அங்கு அக்னி பிளம்பாக சிவன் லிங்கோத்பவராக தோன்றி இருவருக்கும் ஒரு போட்டி வைத்தார். தன் அடியையும் முடியையும் எவர் காண்கிறாரோ அவர்தான் உயர்ந்தவர் என்றார். உடனே விஷ்ணு வராகர் வடிவம் எடுத்து அடியை காணச் சென்றார். பிரம்மனோ அன்னப்பறவை வடிவில் முடியை காணச் செல்கிறார். பல ஆண்டு பயணம் கொண்டும் தன்னால் அடியை காண இயலவில்லை என விஷ்ணு ஒப்புக்கொண்டார். பிரம்மன் மேலே செல்லும்போது வானிலிருந்து கீழே வந்த தாழம்பூவிடம் நீ யார் எனக் கேட்டார். அதற்கு தாழம்பூ, நான் சிவனின் தலையிலிருந்து பல ஆண்டுகளாக விழுந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறியது. பிரம்மா தாழம்பூவிடம் தான் நெருப்பு பிளம்பாக நின்று கொண்டிருந்த சிவனை கண்டுவிட்டேன் என பொய் கூறும்படி கேட்டுக்கொண்டார். அதற்கு சிவனிடம் தாழம்பூவும் முடியை கண்டுவிட்டதாகவும் அதற்கு நானே சாட்சி எனவும் கூறியது. கோபம் கொண்ட ஈசன் பிரம்மாவிற்கும் தாழம்பூவிற்கும் சாபமிட்டார். இவ்வுலகில் பிரம்மனுக்கு கோவில்கள் எங்கும் அமையாது என்றும் தாழம்பூ இனிமேல் சிவ பூஜையில் நீ பயன்பட மாட்டாய் என்றும் சாபம் அளித்தார்.
பின்பு தன் தவறை உணர்ந்த தாழம்பூவும் பிரம்மாவும் உத்தரகோச மங்கையில் சிவனை நோக்கி பல ஆண்டுகளாக தவம் புரிந்தனர். பிறகு சிவபெருமானும் மன்னிப்பு அளித்தார். அதனால் அங்கு மட்டும் தாழம்பூ பூஜைக்கு பயன்படுத்தப்படுகிறது. பிரம்மாவிற்கு பிறகுதான் ஒரு சில இடங்களில் கோவில்கள் உருவாக்கப்பட்டது. மகாவிஷ்ணுவும் பிரம்மனும் தங்கள் தவறை உணர்ந்து சிவபெருமானே உயர்ந்தவர் எனவும் நாங்கள் கண்ட அக்னி ஜோதி பிளம்பான லிங்கோத்பவரை அனைவரும் காண வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். சிவபெருமானும் கோரிக்கையை ஏற்று திருவண்ணாமலையில் ஜோதி பிளம்பாக எழுந்தருளினார் என்று ஒரு வரலாறு கூறுகிறது. மற்றொரு வரலாறு, சிவபெருமானின் 5 முகங்களான ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்ஜோதிதம் என்கிற முகங்களோடு அதோமுகம் என்கிற 6வது முகம் வெளிப்பட்ட அந்த 6 முகத்திலிருந்தும் ஏற்பட்ட தீப்பொறிகளில் இருந்துதான் முருகப்பெருமான் அவதரித்தார். அந்த தீப்பொறிகளை வாயு பகவான் சரவண பொய்கையில் கொண்டு சேர்த்தார். அது 6 தாமரைகளில் குழந்தைகளாக மலர்ந்தது. இக்குழந்தை 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். பார்வதி தேவி தாய்ப்பாசத்துடன் அணைத்ததால் முருகப்பெருமான் 6 தலையும் 12 கைகளுடன் 6 முக சுவாமியாக அவதரித்தார். முருகரை வளர்த்த அந்த கார்த்திகை பெண்கள் வானில் 6 நட்சத்திரங்களாக மின்னுவார்கள் என்று வரம் அளித்த தினமே இந்த கார்த்திகை தீபம் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு இரு புராணக் கதைகள் உள்ளன.
திருவண்ணாமலை தீபத்திற்கு பின்னால் இருக்கும் அறிவியல் காரணங்கள். மின்சாரம் இல்லாத முன்னோர்கள் காலத்தில் கார்த்திகை மாதம் முழுவதும் வீடு வாசலில் விளக்கேற்றி வைப்பது ஒரு வழக்கமாக வைத்திருந்தனர். ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதங்களில் மழை அதிகமாக பொழிந்துவிட்டு வீட்டு ஓரங்களில் நீர் தேங்கி நிற்கும். அந்த நீர் தேங்கி நிற்கும் சமயத்தில் நிறைய வீடு ஓரங்களில் விஷப்பூச்சிகள், பாம்புகள் போன்ற ஊர்வனங்கள் வீட்டைச் சுற்றி இருக்கும். நாம் இந்த கார்த்திகை தீபம் முழுவதும் ஏற்றும் தீபத்தால் விஷப்பூச்சிகள் வீட்டிற்குள் நுழையாது. இதனால் இப்படி ஒரு பண்டிகையை நமது முன்னோர்கள் ஏற்படுத்தி உள்ளனர். இது அறிவியல் ரீதியான காரணம். ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் அதிக மழை காரணமாக பூமிக்கு சூரியனின் கதிர்வீச்சு குறை ஏற்படும். சூரியன் கதிர்வீச்சு குறைவு ஏற்பட்டால் மனிதர்களுக்கு ஆத்ம பலம் குறையும், தன்னம்பிக்கை குறையும், நோய் தொற்று அதிகமாகும். பொதுவாக ஜோதி வழிபாடு சூரியனை பலப்படுத்தும் ஒரு சிறந்த பரிகாரம் ஆகும். ஜோதி வழிபாடு மனிதனின் ஆத்ம பலத்தை அதிகரிக்கும். பருவ மாற்றத்தால் ஏற்படக்கூடிய நோய் தொற்று மற்றும் சூரியனின் கதிர்வீச்சு குறைவை சரிக்கட்டவே நாம் கார்த்திகை மாதம் முழுவதும் வீட்டு வாசலில் விளக்கேற்றுகிறோம். பொதுவாக தீப வழிபாடு சுபம், ஆரோக்கியம், நன்மை, தனம், நல்ல புத்தி ஆகியவை சேரும். நமக்கெல்லாம் ஆத்ம ஒளியை கொடுக்கக்கூடிய சூரியனின் கதிர்வீச்சு பலப்படுத்தவே இந்த கார்த்திகை தீப வழிபாடு நாம் மேற்கொள்கிறோம். ஆக நாம் கார்த்திகை மாதம் முழுவதும் விளக்கேற்றி வழிபடலாம். அப்படி வாய்ப்பு இல்லாதவர்கள் குறைந்தபட்சம் கார்த்திகை தீபம் திருநாளிலாவது விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் சிறந்தது. கார்த்திகை தீபம் என்றவுடன் நம் அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் மகாதீபம். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்ததாக இந்த விழா உள்ளது. மகாதீபம் கார்த்திகை தீபத் திருவிழா நாளின் மாலையில் அண்ணாமலை மலையின் மீது ஏற்றப்படுகிறது. இம்மலை 2668 அடி உயரமானதாகும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு 3000 கிலோ நெய், 1000 மீட்டர் காடா துணி திரியாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கார்த்திகை தீப திருநாளில் நீங்கள் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. திரியாக பஞ்சு துணியை பயன்படுத்துவது மிகவும் சிறந்தது.
இந்த பதிவின் மூலம் வியந்து மிரள வைக்கும் சிவனின் செயல்களை பற்றியும் திருவண்ணாமலை தீபத்திற்கு பின்னால் இருக்கும் அறிவியல் காரணங்கள் பற்றியும் அனைவரும் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம். அதனால் நாமும் கார்த்திகை தீபத்தன்று நம் வீடுகளில் இருள் நீங்கி ஒளியை தரும் தீபங்களை ஏற்றி வைத்து மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் வாழ்வதோடு சிவபெருமான் முருகப்பெருமானின் அருளையும் பெற்று ஆத்ம பலத்தை நாம் அனைவரும் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஒரு அற்புதமான சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.